السلام عليكم ورحمه الله وبركاته الحمد لله الحمد لله رب العالمين نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه نعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ومولانا محمدا عبده ورسوله ارسله الى الناس كافه بشيرا ونذيرا اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد وبارك وسلم عليه اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايها الذين امنوا اذا لقيتم فئه فاثبتوا فاذكروا الله كثيرا لعلكم تفلحون صدق الله العلي العظيم قال سيد الانبياء والمرسلين محمد رسول الله صلى الله عليه وسلم لا تتمنوا لقاء العدو فاسالوا الله العافيه صدق رسول الله صلى الله عليه وسلم அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வந்த அம்மாகுவின் திருப்பெயரால் பெயரால் இயக்கம் பயந்து நடந்து கொள்ளும்படி வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தக்குவாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதன் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன் ஜிம்ஹாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வருகை தந்திருக்கிறனும் அனைவரையும் அல்லாஹ் அவனால் ஒப்புக்கொள்ளப்பட்ட அவனால் கொள்ளப்பட்ட நல்லோர்கள் நாதாக்கள் கூட்டத்தில் சேர்த்து அருள் புரிவானான் காஜிகள் ஹஜிக்காக வேண்டி புறப்பட்டு கொண்டிருக்கிற இந்த நல்ல நேரத்தில் இந்தியாவிலே இப்போது இருக்கிற இந்த நிலையை பற்றி நாம் சிந்தித்து நாம் இந்தியாவுடைய நலனுக்காக இந்தியாவுடைய வெற்றிக்காக வேண்டி துவா செய்ய வேண்டிய கடமையும் கடப்பாடும் ஒவ்வொரு இந்தியருக்கும் குறிப்பாக முஸ்லிம்களாகிய நமக்கும் இருக்கிறது தாய்நாட்டை பாதுகாப்பது தாய்நாட்டினுடைய வளர்ச்சியிலே பங்கு கொள்வது அதற்காக வேண்டி சந்தோஷப்படுவது முயற்சி மேற்கொள்வது துவாவில ஈடுபடுவது ஒவ்வொரு இந்தியனின் மீதும் முஸ்லீமின் மீதும் அது கட்டாய கடமை என்ற வகையில் போர் மேகம் சூழ்ந்திருக்கிற இந்த நேரத்தில் தீவிரவாதிகளின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்தியா பதிலடி கொடுத்து நல்ல முன்னேற்றத்தை கண்டிருக்கிற இந்த நல்ல நேரத்தில் நாம் இந்திய அரசாங்கத்திற்கு முழுமையான ஆதரவை நாம் தெரிவிக்க வேண்டிய இந்திய அரசாங்கத்தின் எல்லா வகையான நடவடிக்கைகளுக்கும் ஒத்துழைக்கக்கூடிய ஒரு கடமை கடப்பாட்டில் இருக்கிறோம் என்பதை இந்த நல்ல நேரத்தில் நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன் நாட்டினுடைய எல்லா அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் எல்லா குடிமக்களும் இந்த நேரத்தில் இந்தியாவுடைய வெற்றிக்காக வேண்டி நாங்கள் முழுமையாக ஒத்துழைக்கவும் முழுமையாக ஆதரிக்கவும் தயார் என்று அறிவித்திருக்கிற இந்த நேரத்தில் முஸ்லிம்களும் அதற்கு எந்த வகையிலும் குறைந்தவர்கள் அல்ல நாமும் இந்தியாவுடைய கரத்தை இந்த நேரத்திலே வலுப்படுத்த அவர்கள் எடுக்கிற எல்லா முடிவுக்கும் எல்லா நிலைக்கும் நாம் ஆதரவாக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நாம் தெளிப்படுத்த வேண்டிய ஒரு கடமை நமக்கு இருக்கிறது இந்த நேரத்தில் முஸ்லீம்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை குறித்து சில விஷயங்களை உங்களோடு பரிமாறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் ஒன்றிய அரசின் மீது நமக்கு சில அதிருப்தி இருக்கலாம் அவர்களுடைய செயல்பாடுகளில் முஸ்லீம்களுக்கு எதிரான அவர்களின் செயல்பாடுகளில் நம்முடைய உரிமைகளை பறிப்பதில் நமக்கு எதிரான எதிராக முடிவெடுப்பதில் அவர்கள் செயல்பட்டது நமக்கு பிடிக்கவில்லை என்றாலும் இப்பொழுது அதை குறை சொல்வதற்கான நேரம் இல்லை இப்பொழுது இருக்கிற இந்த போரில் உள்நோக்கம் குறித்தும் நாம் கேட்கக்கூடாது பதிவும் போடக்கூடாது பாகிஸ்தான் என்பது நமது நாடல்ல நமது நட்பு நாடும் அல்ல நம்மை பொறுத்த வரைக்கும் அது எதிரி நாடு எனவே அதற்கு எதிராகத்தான் நம்முடைய சிந்தனையும் நம்முடைய செயல்பாடுகளும் இருக்கிறது இருக்க வேண்டும் நாம் இப்படி நியாயமாக பக்குவமாக நடந்து கொண்டாலும் கூட நமக்கு எதிரான சிந்தனை உள்ளவர்கள் பிரிவினைவாதிகள் இந்த நேரத்திலே முஸ்லிம்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை ரொம்ப கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் உலகமே முஸ்லிம்களுடைய நிலை அவர்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது என்பதை பார்த்து கொண்டிருக்கிறது பிரிவினைவாதிகள் முஸ்லிம்களை இந்தியாவை விட்டும் தேசிய நீரோட்டத்தை விட்டும் அவர்களை பிரிப்பதற்காக வேண்டி கலட்டுவதற்காக வேண்டி பொய்யான பிரசுரங்கள் பொய்யான பிரச்சாரங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரிந்த விஷயம் பாகிஸ்தான் ஜிந்தாபாத் என்று எப்பொழுதும் நாம் சொன்னதில்லை சொல்லவும் மாட்டோம் ஆனால் கர்நாடகாவில் சில வருதா அணிந்த முஸ்லிம்கள் பாகிஸ்தான் ஜிந்தாபாத் என்று கோஷம் எழுப்பி நல்ல வேளையாக அவர்கள் அந்த அந்த மாநிலத்தினுடைய காவல்துறையினர் அவர்களை உடனடியாக கைது செய்து விசாரணை செய்ததில் உண்மை வெளிச்சத்திற்கு வந்தது வருதா அணிந்தவர்கள் முதலில் அவர்கள் பெண்கள் அல்ல ஆண்கள் ரெண்டாவது அவர்கள் முஸ்லீம்கள் அல்ல இந்த நாட்டினுடைய பிரிவினையை நோக்கமாக கொண்டிருக்கிற ஆர் என்று காவல்துறை அறிவிப்பு செய்திருக்கிறது எனவே பொய்யான பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் நாம் எவ்வளவு உஷாராக எச்சரிக்கையாக நாம் இருக்க வேண்டும் என்பதை நாம் இந்த நல்ல நேரத்தில் நாம் எண்ணி பார்க்க வேண்டும் தீவிரவாதிகளுடைய தாக்குதல் குறித்து எப்பொழுது எந்த சந்தேகத்தையும் நாம் எழுப்ப வேண்டாம் அதற்கான நேரம் அல்ல மற்றவர்கள் எழுப்பியிருக்கலாம் அதிலே நியாயமும் இருக்கலாம் அல்லது உண்மையும் இருக்கலாம் ஆனால் இப்பொழுது அதை சொல்வதற்கான நேரம் இல்லை ஏனென்றால் இந்தியாவில் நாம் இப்பொழுது மட்டுமல்ல எப்பொழுதும் இந்தியாவின் கரத்தை வலுப்படுத்தியிருக்கிறோம் இந்தியாவுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போர் வந்த பொழுதெல்லாம் அது சீனா இந்தியாவுடைய போராக இருந்தாலும் இந்தியா பாகிஸ்தான் போராக இருந்தாலும் நம்முடைய இஸ்லாமிய வீரர்கள் முஸ்லீம் வீரர்கள் மதத்தை பார்க்கவில்லை நாட்டை பார்த்து தியாகம் செய்திருக்கிறார்கள் இன்றும் கூட அந்த சிந்தூர் ஆப்ரேஷனில் கூட தலைமை தாங்கி நடத்தியது கர்னல் சூஃபி குறைசி என்ற இஸ்லாமிய சகோதரி அவர்கள் தலைமையில் அந்த ஆபரேஷன் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்த்து சந்தோஷப்படுகிறோம் அதே மாதிரி ரஃபேல் போர் விமானத்தினுடைய முதல் விமானியாக அறிவிக்கப்பட்டிருப்பவர் தாஜூத்தின் என்ற நம்முடைய சகோதரர் தான் எனவே யுத்தம் என்று வந்தால் போர் என்று வந்தால் என்றும் நாம் இந்தியாவுக்கு ஆதரவாக எதிரி நாட்டை அழிப்பதிலே ஒழிப்பதிலே அவர்களை துவம்சம் செய்வதில் முன்னிலை தான் வகித்திருக்கிறோம் இது வரலாறு அது கார்பில் போராக இருந்தாலும் சரி சமீபத்தில் நடைபெற்ற எந்த வகையான போராக இருந்தாலும் சரி முஸ்லீம்களின் நிலைப்பாடு ஐயன் திரிபர தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது எனவே இந்த நேரத்தில் நாம் உண்மையை பேசுகிறோம் என்ற பேரில் நம்முடைய உரிமைகளை பேசுகிறோம் என்ற பெயரில் நமக்கு இழைக்கப்பட்டிருக்கிற அனித அணிதத்திற்கு எதிராக தொடர்பு கொடுக்கிறோம் என்ற பெயரில் நாம் தேவையில்லாத விஷயங்களை பேசக்கூடாது இதிலே கவனமாக இருக்க வேண்டும் என்று நம்முடைய இளைஞர்களையும் முஸ்லீம்களையும் நான் கேட்டுக்கொள்வேன் ஏனென்றால் உண்மையாக இருந்தாலும் கூட அதை சொல்வதற்கான நேரம் இருக்கிறது அதை பதிவு செய்வதற்கான தளம் இருக்கிறது எல்லா நேரத்திலையும் நான் உண்மைத்தானே சொல்கிறேன் என்று நான் நினைத்துக் கொண்டு பேசக்கூடாது அக்பருடைய காலத்தில் அக்பர் சக்கரவர்த்தியுடைய காலத்தில் அவர் ஒரு உத்தரவு போட்டார் எல்லோரும் மோதிரத்தில் அல்லாஹு அக்பர் என்று பதிய வேண்டும் என்று உத்தரவிட்டார் ஆனால் உலமாக்கள் அல்லாஹு அக்பர் என்று பதியக்கூடாது என்று தடை விதித்தார்கள் அல்லாஹு அக்பர் ஏன் தடை விதிக்கிறார்கள் ஜாடிம்கள் எப்பொழுதும் இப்படித்தானா என்று புரியாதவர்கள் விமர்சனம் செய்தார்கள் ஆண்கள் எந்தைக்கும் மார்க்கத்தின் அடிப்படையில் தான் பக்குவா கொடுப்பார்கள் முடிவு செய்வார்கள் ஆரம்பம் புரியாததாக இருக்கலாம் பின்னணியை தெரிந்து கொள்கிற பொழுது அதனுடைய நியாயம் உங்களுக்கு புரியும் ஏன் அவர்கள் அல்லாஹ் அக்பர் என்று அக்பருடைய உத்தரவுக்கு எதிராக ஓதிரத்தில் அப்படி ஒரு பதிவு போடக்கூடாது என்று ஏன் தடை செய்தார்கள் என்றால் அக்பர் தீன இலான் என்று புதிய மதத்தை தோற்றுவித்திருந்தார் எனவே அவருடைய கொள்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருந்தது நம்மை பொறுத்தவரைக்கும் அல்லாஹூ அக்பர் என்றால் தான் அக்பர் என்று நாம் விளங்கினோம் விளங்கியிருக்கிறோம் மகா பெரியவன் ஆனால் அவன் விஷமத்தனமாக அவர் கருத்தை உருவைத்திருந்தான் அல்லாஹூ அக்பர் என்றால் தான் அக்பர் என்பதை அவன் வழங்கவில்லை அக்பர் தான் அல்லாஹ் என்று உிட்டமாக அவன் விளங்கியிருந்தான் அப்படி ஒரு கருத்தை மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி அப்படி ஒரு உத்தரவை அவன் பிறப்பித்திருந்தான் என்பதை புரிந்து கொண்டு இது உண்மைதான் அல்லாஹூ அப்பது உண்மைதான் ஆனால் அந்த நேரத்தில் போடுவது கூடாது என்று சொல்லியிருந்தார்கள் என்றால் சில விஷயங்களை உண்மைகளை இப்பொழுது நாம் பேசுவதற்கான நேரம் அல்ல மலேசியாவில் பைபிள் மலாய் மொழியிலே மொழிபெயர்க்கப்பட்டது அப்படி மலாய் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட பொழுது அங்குள்ள மலாய் உடமார்கள் எல்லாம் அங்கே உள்ள அரசு எல்லாம் அந்த பைபிள் மொழிபெயர்ப்பில் மலாய் மொழிபெயர்ப்பில் அவ்வாறு எந்த பகல் உபயோகப்படுத்தக்கூடாது என்று சொன்னார்கள் பலரும் ஆட்சேபித்தார்கள் அல்லா என்பது பொதுவான ஒரு சொல் தானே அல்லாஹ் என்பது முஸ்லிம்களுக்கு மட்டும் சொந்தமா உலக மக்கள் அனைவருக்கும் சொந்தமான ஒரு பேர் தானே என்றால் உண்டான பொதுவான பேர் தானே அதை ஏன் சொல்லக்கூடாது என்று அவர்கள் எதிர்த்த பொழுது அதில் இருக்கிற நியாயத்தை நாம் புரிய வேண்டும் ஏன் அப்படி சொன்னார்கள் சொன்னால் பொதுவாக கடவுள் என்பதற்கு ஒவ்வொரு மொழியிலும் ஒரு சொல் இருக்கிறேன் நம்ம தமிழில் கடவுள் சொல்கிறோம் இறைவன் என்று சொல்கிறோம் அதே மாதிரி ஆங்கிலத்தில் காடு என்று சொல்கிறார்கள் உருதுல சுதா என்று சொல்கிறார்கள் இப்படி ஒவ்வொரு மொழியிலையும் கடவுளுக்கு என்று ஒரு சொல் இருக்கிறது ஆனால் மலாய் மொழியை பொறுத்த வரைக்கும் மலாய் பேசக்கூடிய எல்லாருமே முஸ்லீம்கள் அதனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் கடவுள்னா அல்லா அல்லா தான் கடவுள் எனவே அவர்களுக்கு அல்லாவை தவிர இறைவனை குறிப்பதற்கு வேறு எந்த சொல்லும் இல்லை இப்போ இந்த நிலையில் மலாய் மொழியில் மொழிபெயர்த்தவர்கள் ம மொழிபெயர்த்த கிறிஸ்தவ அறிஞர்கள் எங்கெல்லாம் கடவுள் என்று போட வேண்டுமோ எங்களெல்லாம் இறைவன் என்று போட வேண்டுமோ அங்கெல்லாம் அல்லா என்று போட்டார்கள் ஒளியின் அடிப்படையில் அது இல்லை என்றாலும் அது ரசமத்தனம் இருந்தது என்ன ரசமத்தனம் என்று சொன்னால் இப்போ தமிழில் கிறிஸ்தவர்கள் தேவன் என்று சொல்கிறார் கடவுளுக்கு அவர்கள் தனி ஒரு சொல்லை பயன்படுத்துகிறார்கள் தேவன் என்று சொல்கிற போது தேவகுமாரன் வந்து ஈசா நகியை சொல்கிறார் தேவனாகவும் தேவகுமாரனாகவும் என்று ஈசா நபியை பற்றி சொல்கிறார் பிதாகுமாரன் பிரசித்தாகி என்றெல்லாம் அவர்கள் சொல்கிறார்கள் இது நமக்கு உடன்பாடான கொள்கை அல்ல என்று நமக்கு தெரியும் ஆனால் இப்போ கடவுளுக்கு இங்கே என்ன வார்த்தை இருக்கிறது தேவன் என்று சொல்லியிருக்கிறது அதை மலாய் மொழியில் அப்படி சொல்லி இல்லை அப்போ அல்லாங்கிற சொல்லி தான் இருக்குது அப்போ எப்படி அதை மொழிபெயர்ப்பான் அப்படின்னா தேவகுமாரன் என்ற வ வந்த இடத்துல எப்படி அவன் மொழிபெயர்ப்பான் அல்லாவுடைய மகன் ஈசா என்று மொழிபெயர்ப்பான் இப்படி அல்லாவுடைய மகன் அல்லா தான் அத்தா அல்லாவுடைய மகன் தான் ஈசா என்று அவன் இடத்துக்கு இடம் எங்கெல்லாம் அல்லா அல்லா என்று பயன்படுத்துகிறானோ அங்கெல்லாம் முஸ்லிம்களுக்கு ஒரு தவறான புரிதலை அது ஏற்படுத்தும் கொள்கை பித்தகை ஏற்படும் என்ற தூர நோக்கத்தோடு தான் அவர்கள் சொன்னார்கள் என்பதை நாம் புரிகிற பொழுது உண்மையாக இருந்தாலும் கூட அந்த உண்மையை எல்லா இடத்திலும் நாம் அதை சொல்லக்கூடாது இடம்பொருள் ஏவல் பார்த்துதான் அதை நாம் சொல்ல வேண்டும் என்பதை நாம் இங்கே வழங்கிக் கொள்ள வேண்டும் எனவே ஒன்றிய அரசிற்கு எதிராக விமர்சனம் செய்யக்கூடிய நேரம் அல்ல இது எனவே அவர்களுக்கு எதிராக பேசக்கூடிய காலமும் அல்ல இல்லை எனவே இந்த நல்ல நேரத்தில் முஸ்லீம்கள் ஒட்டுமொத்தமாக நாம் இந்தியாவுக்கு இந்தியா எடுக்கக்கூடிய முடிவுக்கு இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிராக எடுக்கக்கூடிய அனைத்து முடிவுக்கும் நாம் ஆதரவாக இருக்கிறோம் நிற்கிறோம் என்பதை தவிர வேறு பதிவை நாம் போடாமல் சந்தேகத்திற்கு இடமான பதிவை நாம் போடாமல் மற்றவர்கள் போட்டாலும் கூட நாம் அதை பார்வேடு செய்யாமல் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும் எனவே இந்த நேரத்தில் நான் ஒரு விஷயத்தை நான் இதற்கு பிறகு இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லுவேன் பொதுவாக யுத்தம் என்பதை நான் விரும்பவில்லை இஸ்லாம் விரும்பவில்லை உலகத்தில் யாருமே விரும்பவில்லை எனவே போரிலே யுத்தத்தில் குதிக்கக்கூடியவர்கள் இறங்கக்கூடியவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டிய கடமை எல்லோருக்கும் இருக்கிறது ஒரு நாடு சிறிய நாடாக இருக்கிறது அது வறிய நாடாக இருக்கிறது என்று நாம் லேசாக அதை நினைத்து விடக்கூடாது நாம் அதை எடை போட்டு விடக்கூடாது அப்படி எடை போட்டதால் தான் வியட்நாமிலும் ஆப்கானிஸ்தானிலும் அமெரிக்கா இறங்கி அது என்ன கதியை சந்தித்தது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம் குவைத்தூரை சிறிய நாடாக பார்த்த சதாம் அதை எதிர்த்து போர் கொடுத்த காரணத்தினால் இன்று அவர் எந்த நிலைக்கு ஆளானார் இந்த நாடு எந்த கதிக்கு ஆளானது என்பதை நாம் வரலாற்றை அறிந்திருக்கிறோம் முதல் உலக போரிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ரஷ்யாவிலே புரட்சி வெடித்தது இந்த புரட்சி வெடித்தது எப்பொழுது அதனுடைய பின்னணி என்ன முதல் உலக போரில் நாட்டையும் இராணுவ வீரர்களையும் போரிலே ஓயாமல் திக்க வைத்து அந்த வெறுப்பிலே மக்கள் புரட்சி செய்தார்கள் இந்த வரலாற்றை நாம் பார்க்க இரண்டாம் உலக போரில் வெற்றி பெற்ற பிறகும் கூட பிரால் சூரியன் வரையாத சாம்ராஜ்யத்துக்கு சொந்தமான அந்த நிலையை தக்க வைக்க முடியாமல் ஓகிவிட்டது இரண்டாம் உலக போரிலே உலகையே வைத்த நெடுங்க வைத்த ஹிட்லர் உசோலினி என்ன ஆனார் எனவே நுழையும் பொழுது சாத்தியம் அல்ல உக்ரைன் ஒரு சிறிய நாடுதான் அதை எதிர்த்து போர் கொடுத்தது எது ரஷ்யா ரஷ்யாவுடைய வல்லமை குறித்து யாருக்காவது சந்தேகம் இருக்கிறதா மிகப்பெரிய வல்லரசு நாடு இல்லையா அணு ஆயுத நாடு ஆயுதத்திலேயும் எல்லா வகையிலையும் அது முன்னேறிய ஒரு நாடு ஆனால் அந்த நாடு உக்ரைனை போர் தொடுத்தது இன்னும் போர் முடியவில்லை பல மாதங்கள் ஆகியும் இன்னும் போர் முடியவில்லை இரண்டு தரப்புக்கும் இழப்புகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை சம்பந்தப்பட்டவர்கள் நாம் புரிய அவர்கள் புரிய வேண்டும் நாம் புரிய வைக்க வேண்டிய கடமை ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது எனவேதான் இஸ்லாசுடைய இலக்கு யுத்தம் அல்ல என்று கண்மணி நாயகம் யசூலைக்கரின் செல்லவாலை செல்லும் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார் யுத்தமாக இருந்தாலும் அறப்போராட்டமாக அறப்போராக இருந்தாலும் நம்முடைய இலக்கு போர் அல்ல ஏனென்றால் யுத்தத்தினால் தான் ஏற்படுமே தவிர அதனால் ஆக்கப்பூர்வமான எந்த நலனும் ஏற்படாது என்பதை அகிலத்திற்கோர் அருப்படையாக வந்துரித்த அன்னலம் பெருமானார் யசூலைக்கரின் செல்லல்வாழ் வைவு செல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு அறிவித்தார்கள் எனவேதான் சொன்னார்கள் ஐ மக்களே அதுவி விரோதிகளை எதிர்பார்த்து சண்டை நடக்க வேண்டும் யுத்தம் நடக்க வேண்டும் யுத்தம் மூட வேண்டும் என்று ஆசைப்படாதீர்கள் பஸ் அதுவாக அல்லாவிடத்திலே பாதுகாப்பை கேடுங்கள் யாம்பா யுத்தம் வராமல் பாதுகாப்பாயாக என்று நீங்கள் அல்லாவிடத்திலே பாதுகாப்பு கேடவில் அப்படி ஒரு வேலை யுத்தம் வந்துவிட்டால் உறுதியாக நில்லுங்கள் யா யுவகி நாம ஈமான் கொண்டவர்களே நம்பிக்கையாளர்களே அந்த சொல்லுவான் இதா லக்கை முக்கியன் யுத்தத்தை எதிர்பார்க்க கூடாது ஆசைப்படக்கூடாது வம்புக்கு எந்த சண்டைக்கும் நான் போகக்கூடாது அப்படி அவர்கள் வந்தால் நீங்கள் அவரை சந்திக்க வேண்டிய ஒரு நிலை வந்தால் ஃபஸ்ட் புத்து ஸ்ட்ராங்காக உறுதியாக நில்லுங்கள் சிறப்பாக நில்லுங்கள் ஃபஸ்ட் புத்து வாஸ்மீர் பொறுமையாக இருங்கள் திரமாக இருங்கள் வலு குருவாக அல்லாஹை எதிரி செய்யுங்கள் அல்ல நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று அல்லாஹ் சொன்னதை கண்மணி நாயகன் சந்திரதாலேஸ்வரன் யுத்தத்திற்கு ஆசைப்படக்கூடாது என்று உலகத்தை அவர்கள் தடுத்திருக்கிறார்கள் என்றால் யுத்தம் என்றைக்கும் அது நல்லது அல்ல என்பதை இந்த உலகம் புரிந்து கொள்ள வேண்டிய கடமை இருக்கிறது அப்படி ஆசைப்பட்டால் என்னைக்குமே ஆபத்து வரணும்னு ஆசைப்படக்கூடாது பலா முசீபத்து வரும்னு ஆசைப்படக்கூடாது அப்படி வந்தால் பொறுமையாக இருக்க வேண்டும் என்பது வேறு விஷயம் அதற்காக வேண்டி நான் பொறுமையாக இருப்பேன் இதனிடத்திலே பொறுமை இருக்கிறது என்பதற்காக யாழ் தான் எந்த முசீபத்தை கொடுத்தாலும் நான் தாங்குவேன் என்று அல்லாஹ் விடத்தில் ஜம்பும் விடக்கூடாது அல்லாஹ் விடத்தில் பலத்தை கட்டக்கூடாது அல்லாஹூடத்தில் என்றைக்குமே நாம் அழியார்கள் என்பதை மனதில் வைத்து நம்முடைய பணிவைத்தான் வெளிப்படுத்த வேண்டும் நம்முடைய இயலாமைத்தான் வெளிப்படுத்த வேண்டுமே தவிர அல்லாஹூடத்திலே கூவத்தை நம்முடைய சக்தியை நாம் வெளிப்படுத்துகிற விதத்தில் எண்ணவும் கூடாது பேசவும் கூடாது இந்த தான் வகையில்தான் பலாமுக்கிப்பட்ட அது நல்ல விஷயமா இருந்தால் சில விஷயத்தில் இருக்கிற சமயத்தில் நோக்கம் நல்லதாக இருக்கும் என்றாலும் கூட ஆசைப்படக்கூடாது உகதுல மிகப்பெரிய தோல்வி நமக்கு நமக்கெல்லாம் தெரியும் பதிலிட மிகப்பெரிய வெற்றி ஏற்பட்டது பக பதிலே கலந்து கொண்ட வீரர்களுக்கு என்னென்ன சிறப்புகள் இருக்கிறது செல்லதாரை ரொம்ப சிலாகித்துச் சொன்னார்கள் பதிலே சகிதான அந்த வீர சகாபாக்களுக்கு என்னென்ன மதிப்பு இருக்கிறது என்னென்ன அந்தஸ்திருக்கிறது உருமானது செல்லதாரை செல்லம் அதை ரொம்ப பெரு அவருடைய அதை சிலாகித்து சொன்னார்கள் அப்படி சொன்ன காரணத்தினால் அதில் கலந்து கொள்ள முடியாமல் போன சகாபாத்தன் ஐயோ நமக்கு அப்படி வாய்ப்பு கிடைக்காமல் போய்விட்டதே என்று அடுத்து ஒரு வாய்ப்பு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டார் அடுத்து யுத்தம் வர வேண்டும் என்று ஆசைப்பட்டார் அந்த யுத்தம் வந்தால் அந்த யுத்தத்திலே கலந்து கொண்டு சகிதாகுவேன் என்று ஆசைப்பட்டார் இப்போ ஷகீதாகுவேன் என்று ஆசைப்படலாமா ஆசைப்படக்கூடாது ஆனால் ஆசைப்படலாம் எப்போ யுத்தம் வர்றதுக்கு முன்னாடி யுத்தம் வரணும் நான் அதில் ஆகுவேன் அப்படின்னு ஆசைப்படக்கூடாது வந்து விச்சு யுத்தம் ஆரமாகிவிட்டது என்றால் உறுதியாக நின்று யால் தான் நான் கடைசி வரைக்கும் நிற்பேன் எனக்கு சகாதத்தை கொடு என்று அந்த இடத்துலேயும் கேட்கலாம் நவிகள் நாயகம் சொல்லையே செல்லம் சொன்னார்கள் அப்படி சகாதத்தை கேட்டு நீங்கள் கிடைக்காவிட்டாலும் கூட நீங்கள் சஹிதனுடைய மருந்தவாவை பெறுவீர்கள் என்று சொன்னார்கள் உமானவியே சொன்னார்கள் நான் அல்லாவுடைய பாதையில் கொல்லப்பட வேண்டும் சகிதாக்கப்பட வேண்டும் உயிர் கொடுக்கப்பட வேண்டும் பிறகு உயிர் கொடுக்க கொள்ள சகிதாக்கப்பட வேண்டும் பிறகு உயிர் கொடுக்கப்பட வேண்டும் என்று அவர்களின் சகாதத்தை ஆசைப்பட்டு இருக்கிறார்கள் ஆனால் எப்பொழுது யுத்தம் வந்த பிறகுதான் இந்த ஆசை அனு அனுமதிக்கப்பட்டதே தவிர யுத்தம் வர்றதுக்கு முன்னாடி யுத்தம் வரணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடாது உகத்தில் தோற்று போனதுக்கு பல காரணங்கள் குரான்கள் நீண்ட நடிகா வசனங்களில் நிறைய வசனங்களில் சொல்றான் ஏன் தோத்தீங்க என்பதற்கு எண்ணங்களிலே ஏற்பட்ட பிழைகள் உங்களுடைய வார்த்தைகளிலே ஏற்பட்ட பிழைகள் இப்படி பல்வேறு காரணங்களை பல்வேறு வசனங்களிலே அல்லா சொல்லுவான் அதில் ஒரு வசனத்தில் இப்படி சொல்கிறான் நீங்கள் தானே ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உழக்கத்துக்கு மன்னல் மூத்தம் கபு அந்த கவு பக்கத்தில் அயக்கு ஊகு அந்தும் தந்துரோல் இப்பொழுது உகது போர்க்களத்திலே எழுபது பேர் சகிதாயிட்டாங்க பல பேர் அடைந்தாங்க ரத்தம் ஒரு வகையில் காயம் வேதனை அதெல்லாம் முஸ்லிம்களுக்கு வலியை கொடுத்தது வேதனையை கொடுத்தது கஷ்டப்பட்டார்கள் கவலைப்பட்டார்கள் அல்லா சொல்கிறான் இப்படி கவலைப்படுறீங்க இதை நீதனை ஆசைப்பட்டேங்க வழக்கத்து குந்தும் தமிழ் மூத்த யுத்தம் வரணும் பதில்ல ஏற்பட்ட அந்த இழப்பை சரி செய்யணும் என்பதற்காக வேண்டிய அடுத்த யுத்தம் வர வேண்டும் நான் அதில் மூத்தாக வேண்டும் ஷஹீதாக வேண்டும் நீங்கள் தானே ஆசைப்பட்டீர்கள் கண்கூடாக அதை இப்பொழுது பார்த்து விட்டீர்கள் ஆசைப்படக்கூடாது ஆனால் ஏன் ஆசைப்பட்டீங்க நீங்கள் ஆசைப்பட்டது ஒரு காரணம் என்று அந்த சொல்கிறான் என்றால் ஷஹாதத் என்பது உன்னதமான ஒரு நிலை என்றாலும் அது உன்னதமான நம்முடைய இலக்கு லட்சியம் என்றாலும் கூட அந்த சஹாதத்தை கூட யுத்தம் வந்த பிறகு ஆசைப்படலாமே தவிர அது கடைசி வரைக்கும் ஒரு நிற்க வேண்டும் சமர் செய்ய வேண்டும் என்பதற்காக அதை நாம் ஆசைப்பட வேண்டும் ஏனென்றால் போர் வரக்கூடாது அல்லாவிடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டும் வந்து விட்டால் புறமுது விட்டு ஓடவும் கூடாது இஸ்லாத்தில் எழுபெரும் பாவங்கள் இருக்கிறது பெரிய பாவங்கள் என்று சில பாவங்கள் அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறது அந்த ஏழு பெரிய பாவங்களில் ஒரு பாவம் என்ன தெரியுமா போர் விட்டு மிரண்டு ஓடுவது அது மிகப்பெரிய பாவம் போரை விரும்பக்கூடாது ஆசைப்படக்கூடாது போர் வந்துருச்சுன்னா மிரண்டு ஓடவும் கூடாது எனவே போர் வந்த பிறகு கடைசி வரைக்கும் உயிரை பொருட்படுத்தாமல் ஷஹாதத்தை ஏற்றுக்கொள்கிற வகையிலே வகையில் நின்று போராட வேண்டும் என்று தான் நமக்கு சொல்லித் தருகிறது அந்த வகையில் யுத்தத்தை நாம் ஆசைப்படக்கூடாது யாரும் ஆசைப்படக்கூடாது ஏன்னா மௌத்த ஆசைப்படக்கூடாது பொதுவாகவே நம்மள பல பேர் கஷ்டம் வந்துருச்சு தாங்க முடியாத கஷ்டம் வந்துருச்சு வேதனை வந்துருச்சு நோயினால பொருளாதார நெருக்கடினால குடும்ப பிரச்சினையால் சிக்கல் தீர்வு காண முடியல இன்னைக்கு கூட ஒரு செய்தி வந்திருக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க உண்மையாக பொய்யா தெரியலை அவளுக்கா அஹ கடை ஓனர் துபாயில் தற்கொலை பண்ணித்தாரு ஒரு செய்தி வந்திருக்கிற எப்படி நம்ப முடியல உண்மையாக பொய்யா அப்படின்ட்டு ஆக எந்த நிலையிலையும் முஸ்லீம்கள் தற்கொலை செய்ய மாட்டார்கள் தற்கொலை சொல்லி இஸ்லா தடை செய்யப்பட்டு இருக்கிறது தற்கொலை செய்யக்கூடாதுங்கிறது மட்டுமல்ல மௌத்தையே ஆசைப்படக்கூடாது இந்த சுடுலாய்லாம் லாயத்த மன்ன என்ன அகதுக்கும் அல் மௌத்த உங்களில் யாரும் மூத்து ஆசைப்படாதீங்க என்று சொல்லியிருக்கிறாங்க ஆனால் பல பேர் வேதனை தாங்க முடியாமல் கஷ்டம் தாங்க முடியாம அவஸ்தில மூத்து வந்தாலும் தாவல செத்தா கூட பரவாயில்லை என்று சொல்லி விடுகிறோம் வாயிலிருந்து வார்த்தை வந்து விடுகிறது அது ஆரோக்கியமானதல்ல வந்தால் இப்படி தாண்ட முடியாது வந்துருச்சுன்னா இப்போ கஷ்டமா இருக்குது இந்த நோய் வேதனையாக இருக்குது பிரச்சனையாக இருக்குது கஷ்டமாக இருக்குது பொருளாதார நெருக்கடி இருக்குது இது தாங்க முடியல ஆனால் மௌத்துக்கு பிறகு ஏற்படக்கூடிய வேதனை எப்படி நமக்கு தெரியுமா அது ஒருவேளை இதை விட கஷ்டமாக இருக்கிறாங்கல்லவா அது ஒருவேளை விட அதிகமான வேதனையையும் தாங்க முடியாத கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறாங்கல்லவா அதனால் அப்பாபா ஏற்பட்டு ஏற்பட்டிருக்கிற கஷ்டத்தை நினைத்து சங்கடத்தை நினைத்து நீங்கள் என்ன செய்யாதீர்கள் ஒரு காலமும் நோய்க்கு அதாவது மௌத்துக்கு ஆசைப்படாதீர்கள் என்று கண்மணி நாயகன் சங்கரா செல்லம் சொல்லியிருக்கிறார் எனவே வம்ப வள கொடுத்து வாங்கக்கூடாது என்று சொல்லுவார்கள் எனவே வலா முசீபத்தை நாம் எப்பொழுதும் எந்த முசீபத்தையும் நாம் ஆசைப்படக்கூடாது ஆனால் வந்தால் பொறுமையாக இருக்க வேண்டும் சகித்து கொள்ள வேண்டும் எதையும் தாங்கும் இதயம் என்பதை வந்த பிறகுதான் காட்ட வேண்டுமே தவிர வர்றதுக்கு முன்னாடியே அதை நான் வெளிப்படுத்தக் கூடாது என்று இஸ்லாம் சொல்கிறது என்ற அடிப்படையில் யுத்தம் என்பது இஸ்லாத்தின் இலக்கல்ல யுத்தம் என்பது நம்மளுடைய நோக்கமும் அல்ல ஆனாலும் அல்லாஹ் சொல்கிறான் யுத்தம் வந்துவிட்டால் கடைசி வரைக்கும் நீங்கள் நில்லுங்கள் போராடுங்கள் அந்த வகையில் இந்தியாவில் இப்பொழுது ஒரு வகையான யுத்தம் திணிக்கப்பட்டிருக்கிறது அந்த தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் தான் அதை தொடங்கி வைத்தார்கள் இங்கே நாம் பார்க்க வேண்டியது முஸ்லிம்களா இல்லையா தான் பார்க்கக்கூடாது இங்கே நாம் தாக்கினோம் அது எதிரி நாடு தான் அங்கே எத்தனை பேர் கொல்லப்பட்டாலும் அவர்கள் எந்த மதம் என்பது நாம் பார்க்குடைய பார்வை அந்த அத்தனை பேர் என்னுடைய எதிரிகள் அதே மாதிரி பதிலடி கொடுத்தார்கள் அவர்கள் அதிலே சில பேர் பூஞ்சி போன்ற சில ஏரியாக்களில் நம்ம முஸ்லீம்கள் தான் பலியானார்கள் அவர்களை நாம் முஸ்லிம்களாக நாம் பார்க்கவில்லை நம்ம நாட்டினர் இந்தியர்கள் எதிரி நாட்டினால் கொல்லப்பட்டு இருக்கிறார்கள் அவர்கள் ஷகீது என்றுதான் நாம் அவர்களை பார்க்க வேண்டுமாக மதத்தை பார்க்காமல் இனத்தை பார்க்காமல் நாம் இந்தியர்கள் என்ற வகையில் நாம் கொன்றுபட்டு இந்த நேரத்தில் நாம் இந்தியாவுடைய கருத்தை வலுப்படுத்த வேண்டிய அவசியமும் கடப்பாடும் நமக்கு இருக்கிறது அல்லா சித்தம் வராமல் பாதுகாப்பானாக அப்படி வந்துவிட்டால் ரப்பே நீ இந்தியாவுக்கு கண்டிகத்தையும் வெற்றியையும் கொடுப்பாயாக இந்தியாவுடைய முன்னேற்றத்தை இதன் மூலமாக நீ தடுத்து விடாதே என்று நாம் ஜுவா செய்கிறோம் அப்துல் ஆலமின் திருப்திவான